வராகி அம்மனின் நூற்றி எட்டு போட்டி துதிகள் சப்த கன்னியர்களில் ஒருவரான வராகி தேவியை இன்று மார்கழி தேய்பிரி பஞ்சமியில் வழிபடுவது சிறப்பு மிக்கதாகும் வராகி அன்னையின் நூற்றி எட்டு போட்டிகள் ஓம் வாராகி போட்டி ஓம் സിയേ പോറ്റി ഓം സമീ പോറ്റി ഓം സമീ പോറ്റി ഓം ബുദ്ധിയെ ബുദ്ധിയേ ഓം ബിത്തുരുബമീ പോറ്റി ഓം ഓം നാദാതി പോറ്റി ഓം വേദാന്തി പോറ്റി ഓം സിന്മയാ സിന്മയാപോ ഓം ജഗജ്യോതി പോറ്റീ ഓം ജഗജനനി പോറ്റീ

ॐ समत्तुवमी पोटी ॐ सम्बतकरिणी पोटी ॐ पनैनीकिये पोटी ॐ तुयर्तीर्पाये पोटी ॐ तेजस्विनी पोटी ॐ कामनासिनी पोटी ॐ जगादेवी पोटी ஓம் ேவி போட்டி ஓம் ஞானளிப்பாய்ப் போட்டி ஓம் ஞானவாரிணி போட்டி ஓம் தேனானாய் போற்றி ഓം പ്പായ പോറ്റി ഓം ദേവഗാനമേ പോറ്റി ഓം കോലാകലമേ പോറ്റി ഓം കുതിരവാഗനീ പോറ്റി ഓം പന്റിമുഖത്തായ്പോറ്റി ഓം ആദിവാരാഗി വാരി പോറ്റി ഓം അനാഥരച്ചി പോറ്റി ഓം ആ ാരമാവായ പോറ്റി ഓം അകാരളിത്തായ് പോറ്റി ഓം ദേവിക്കുതബിനോട്ടി ഓം ദേവ്കും ദേവി പോറ്റി ഓം ജ്വാലാമുഖി പോറ്റി ഓം മാണിക്കണു പോറ്റി ஓம் மணியே போற்றி ஓம் மாதங்கி போட்டி ஓம் சாமழி போட்டி ஓ ി പോറ്റി ഓം ഞാനക്കേണി പോറ്റി ഓം പുഷ്പപാണി പോറ്റി ഓം പഞ്ചമിയെ പോറ്റി ഓം തണ്ടിനിയെ പോറ്റി ഓം ശിവായളി പോറ്റി ഓം ശിവന്തരൂപി പോറ്റി ഓം മദനോത്സവമേ പോറ്റി ஓம் மவித்தே போற்றி ஓம் சமயேசிரவி போற்றி ஓம் சங்கீதபாணி போற்றி ஓம் குவளை நிறமே போற்றி ஓம் உலக்கை போற்றி ஓம் சர்வஜனனி போற்றி

प्रपञ्चरूपिपोटी ॐ मुक्कालज्ञानिपोटी ॐ सर्वगुणादिपोटी ॐ आत्मवयमीपोटी ॐ आनन्दानन्दमे आनन्दमीपोटी ॐ नेयमीपोटी ॐ वेदज्ञानमीपोटी ॐ அழிப்பாய் போற்றி ஓம் அறிவழிப்பாய் போற்றி ஓம் அடக்கிடும் போற்றி ஓம் கலையுள்ளமே போற்றி ஓம் ஆன்மானமீ போற்றி ஓம் சாட்சியே போற்றி ஓம் ஸ்வப்னவராகி போற்றி ஓம் சௌந்தரநாயகி போற்றி ஓம் போற்றி ஓம் ஹிருதயாகினி போற்றி ஓம் ஹிமாச்சல தேவி போற்றி ஓம் நாதநாமக்கிரியே போற்றி ஓம் உருகும் கோடியே போற்றி ஓம் ഉലുക്കും മോഹിനി പോറ്റി ഓം ഉയരിനുരേ പോറ്റി ഓം ഉറവിനൂറ്റേ പോറ്റി ഓം ഉലകമാനായ്പോറ്റി ഓം വിദ്യേവി പോറ്റി ഓം സി போற்றி சிந்தை நிறைந்தாய் போற்றி ஓம் இளையமாவாய்ப் போற்றி ஓம் கல்யாணி போற்றி ஓம் பரஞ்சோதி போட்டி ஓம் பரபிரம்மி போட்டி ஓம் பிரகாசஜோதி போற்றி ி போவமீ போனி நடத்துவாய்போட்டி ஓம் நவரத்ன மாளிகா போற்றி ஓம் துக்க நாசினி போட்டி ஓம் குண்டலினி போட்டி ஓம் குவலயமேனி போற்றி ொலியே போமுகமமே போற்றி ஓம் சூதினை அளிப்பாய் போற்றி ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி ஓம் அண்ட பேரண்டமே போம் சலமறிவாய்போற்றி ஓம் சம்பத் வழங்குவாய்ப் போற்றி ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய்ப் போற்றி ஓம் நோன்புருக்கு வருவாய்போட்டி ஓம் வராகிபதமி போட்டி போட்டி